அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசின் ஜவுளித்துறை சார்பில் நெசவாளர் சேவை மையம் சேலத்தின் சேலம் அலுவலகத்தின் மூலம் நெசவாளர் குறைதீர்ப்பு முகாம் மற்றும் இ பெச்சான் கார்டு எனப்படும் நெசவாளர் அடையாள அட்டை வழங்கும் சிறப்பு முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதன் மூலம் நெசவாளர் அடையா அடையாள அட்டை பெறாத அல்லது விடுபட்ட நெசவாளர்களுக்கு அடையாள அட்டை தற்போது வழங்கும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அடையாள அட்டை பெறுவதன் மூலம் மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் பல்வேறு சலுகைகளை நெசவாளர்களுக்கு வழங்கி கொண்டுள்ளது. அதில் ஒரு சிலவற்றை தற்போது நாங்கள் விளக்க உள்ளோம். நெசவாளர்களுக்கு கைத்தறி குழுமம் எனப்படும் கிளஸ்டர் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதன் மூலம் நெசவாளர்களுக்கு தறி மற்றும் தறி சார்ந்த இருபத்தி ஆறு பொருட்களுக்கு எலக்ட்ரானிக் செக்கார்டு வரை தொண்ணூறு சதவீதம் மானியத்தில் மத்திய அரசாங்கம் நெசவாளருக்கு வழங்கி கொண்டுள்ளது. இதன் மூலம் நெசவாளர்கள் ஆண்டுதோறும் பயன்பெற்று வருகிறார்கள். மற்றும் நெசவு கூடம் அமைக்க ஒன்று புள்ளி இருபது லட்சம் மானியம் வழங்க வழங்கி கொண்டுள்ளார்கள். இது மட்டுமல்லாது நெசவாளர்கள் குழந்தைகள் படிப்பதற்கு ஜவுளித்துறை சார்ந்த படிப்புக்கு வருடந்தோறும் இரண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஃபீஸ் திருப்பி தர உள்ளார்கள், திருப்பி தந்து கொண்டுள்ளார்கள். இதன் மூலம் நமது நெசவாளர் பெருமக்கள் அனைவரும் இந்த சலுகையை பயன்படுத்தி நெசவாளர்கள் குழந்தைகளை ஜவுளித்துறை சார்ந்த படிப்புகளை படிக்க வைக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஒவ்வொரு வருடமும் நெசவாளர்களுக்கு மாநில மற்றும் மத்திய அரசாங்கம் சிறந்த நெசவாளருக்கான தேசிய விருது மற்றும் மாநில விருது வழங்கி கொண்டுள்ளார்கள். இதன் மூலம் சிறந்த நெசவாளர்கள் விருது பெறுபவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் கேஷ் அவார்டும் ஒரு தாமிர பட்டயம் ஒரு ஸ்மார்ட் போன் தந்து அவர்களை கௌரவப்படுத்தியுள்ளார்கள். ஒவ்வொரு வருடமும் இது நடந்து கொண்டு நடந்து கொண்டுள்ளது. இதுபோல ஒரு தடவை அவார்டு வாங்கிவிட்டார்கள். அவர்கள் அறுபது வயதானவுடன் தற்போது மாதம் எட்டாயிரம் ரூபாய் பென்ஷன் தந்து கொண்டுள்ளார்கள். மற்றும் நெசவாளர்களுக்கு முத்ரா லோன் எனப்படும் கடன் உதவி திட்டம் மூலம் அவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கமும் தந்து கொண்டுள்ளதாக தந்து கொண்டுள்ளனர். இதுபோல எண்ணற்ற திட்டங்களை மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் நெசவாளர்களுக்கு தந்து கொண்டுள்ளனர். இதன் அனைவரும் பயன்படுத்தி அவர்கள் நெசவு தொழிலை மேலும் மேலும் உயர்த்துமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இது இந்த முகாம் வந்து இங்கே மட்டும்தான்
ஒரு எங்களது சேலம் அலுவலகத்தின் மூலம் மொத்தம் எட்டு மாவட்டங்கள் எங்கள் சேலம் அலுவலகத்தின் மூலம் சேலம், ஈரோடு, கரூர், திருப்பூர், நாமக்கல், தருமபுரி, நீலகிரி இந்த எட்டு மாவட்டத்திலுமே நாங்கள் வந்து இது போல் சிறப்பு முகாம்களை நடவடிக்கை ந நடத்தி நெசவாளர் அடையாள அட்டைகளை வழங்கி கொண்டுள்ளோம். இந்த அவர் இந்த ப்ரோக்ராம் மூலம் உங்கள் கிராமத்திற்கும் இது சேவை தேவைப்பட்டால் எங்களை உடனடியாக அணுகுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்றைய முகாமில் நாங்கள் ஒரு நூற்றி ஐம்பது பேர் வரை பயன்பெறுவார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டுள்ளோம். இதுபோல இந்த கிட்டத்தட்ட நம்ம எட்டு மாவட்டங்களும் சேர்ந்து ஒன்னேகால் லட்சம் பேர் இருக்காங்க. அதில் ஒரு தொண்ணூறு தொண்ணூறாயிரம் பேர் ஏற்கனவே கார்டு வாங்கிட்டாங்க. இது போல் அது போக விடுபட்ட நெசவாளர்களுக்காக தான் இது போன்ற முகாம்களை நடத்தி கொண்டுள்ளோம். இது வரைக்கும் நாங்கள் அந்த போல விடுபட்டவர்களுக்கு மட்டுமே ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேருக்கு இது போல சிறப்பு முகாம் நடத்தி கார்டு கொடுத்துள்ளோம்.
சார், முகாம் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் வந்து அலுவலகங்களா
ஆ எங்களது அலுவலகம் சேலம் பொன்னம்மாப்பேட்டையில் உள்ளது. அங்கே வந்து கைத்தறி காலேஜ் ஒன்று உள்ளது. அது உள்ள நீங்கள் வந்து இப்போ எங்கள் அலுவலகத்துக்கு நேரடியாக வந்து இந்த அடையாள அட்டை பெற்றுக்கொள்ளலாம். இது தவிர கம்ப்யூட்டரை பற்றி தெரிஞ்சவங்க இது ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் அப்ளை பண்ணி எங்களுக்கு இந்த அடையாள அட்டையை வாங்கிக் கொள்ளலாம்.
எல்லா நாள்களிலும் செயல்படுமா சார் நம்ம அலுவலகம்?
எங்களது அலுவலகம் வார நாட்கள் திங்கள் முதல் வெள்ளி வரை வந்து நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். ஆன்லைனில் நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ளலாம்.
சார், உங்கள் பேர்?
எனது பெயர் டி கார்த்திகேயன், துணை இயக்குனர், நெசவாளர் சேவை மையம், தில்லைநகர், ஐஏஹெச்டி காம்ப்ளெக்ஸ், பொன்னம்மாப்பேட்டை, சேலம் ஒன்று.
சார் பேசுங்க.
என் பேர் Murugesan. Silk Village Handloom Institute handloom institute C E O நான் தான். இப்போ ஆக்சுவலாக என்ன, நல்லா எல்லா நெசவாளருக்கும் நம்ம நிறையா ச உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்கீம் நிறைய ஸ்கீம் வருஷம் வருஷம் அலௌன்ஸ் பண்ணுறாங்க. பட் இந்த ஸ்கீமில் நெசவாளருக்கு இடையில வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. இந்த சில்க் வில்லேஜுடைய வேலை என்னென்னா ஒரு விழிப்புணர்வு, ஏதாவது இந்த என்னென்ன சலுகை இருக்குன்னு சொல்லி எல்லா நெசவாளருக்கும் பயன்படுறதுக்காக இது வந்து எல்லா நெசவாளர்களுக்கும் ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணணும். இந்த சில்க் வில்லேஜுடைய ஒரு பெரிய ஏற்பாடு தான் இந்த முகாமுங்க. இது இது இன்னொன்று என்னன்னா, நெ நிறைய நெசவாளர்களுக்கு எப்படின்னா க கஷ்டப்படுறாங்கன்னு என்னால் நம்ப முடியலைங்க. கஷ்டப்படுறதுக்கு காரணம் நெசவாளருடைய ஒரு ஒற்றுமை இல்லாத காரணம். இப்போ எல்லா நெசவாளரும் ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா நிறைய ஸ்கீம் வந்து நாங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லா இதுலேயும் வந்து நிறைய ஸ்கீம் வந்து நாங்கள் எல்லா நெசவாளருக்கும் உதவி பண்ணுறதுக்காக நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் எனி டைம் நீங்கள் வந்து ராமநாதபுரத்தில் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது. சில்க் வில்லேஜுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நெசவாளருக்குடைய என்னென்ன எல்லா சலுகையும் நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ணி தரோம். உதவி பாகங்கள், நெசவாளருடைய பென்ஷன் திட்டம், கவர்மெண்டில் அனைத்து சலுகையும் நெசவாளர் சார்பாக எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உதவி உதவி வேணும்னா நீங்கள் எங்களை சில்க் வில்லேஜுக்கு வாங்க, ராமநாதபுரத்துக்கு வாங்க. பெட்டி
சார், வேற என்ன உதவி மையம் மாதிரி ஏதாவது நம்பர் கிம்பர் ஏதாவது வச்சிருக்கீங்களா சார்?
அதான் சார் எங்களை இல்லை அப்படி இல்லை சார்.
இல்லை உங்களை தொடர்பு கொள்றதுக்கு வேற ஏதாவது
ஒன்லி வந்து மெயின் வந்து நெசவாளருக்கு உதவி பண்ணாத வந்து இவங்களை வந்து அது அது நல்ல ஒரு உயர்தரமாக அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தப்படுத்துகிறாங்க சார். அவ்வளோங்க சார்.
வே- வேற என்னென்ன மாதிரி இது பண்ண போறோம் சார்?
இல்லை பெண்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் சார்.
நெசவாளருடைய பெண்களுக்கு வந்து எப்படின்னா கவர்மெண்ட்லேருந்து அவங்களுடைய குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டுறது எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து சமர்த்துன்னு ஒரு ப்ரோக்ராம்லாம் பண்ணுறோம் சார். எல்லா பெண்களுக்கு வந்து வேலை வாய்ப்புக்கு கொட்டி கிடக்கு சார். அதே மாதிரி நீங்கள் எங்கள் சில்க் காலேஜுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். யாருமே பெ பெண்களுக்கு வந்து ஐடியில் உள்ளவங்களே எங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து படிச்சுக்கிறாங்க சார். ஐடியுடைய வேலையை வந்து உதவி உதறி தள்ளிவிட்டு எங்களுடைய இன்ஸ்டியூட்டுக்கு வந்து டிசைனிங், நேச்சுரல் டையிங், வீவிங் எல்லாமே கற்றுக்க வ நிறைய வந்துக்கிட்டு இருக்காங்க சார். அதே மாதிரி எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் இப்போ ஆர்வமாக இருக்காங்க சார். இந்த பெண்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. நிறைய எங்கள் க எங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு நிறையா வந்துக்கிட்டு இருக்காங்க சார் பெண்கள்.
ஓகே சார், உங்கள் பேர்?
முருகேசன் சார்.